வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் ரெண்டு வித்தியாசமான ஹெவி வெயிட் விசிறி வலையை பற்றி பார்க்க போகிறோம். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஆறு கிலோ. இது வந்து ஒரு பதிமூணு அடி வலை. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஏழு கிலோ. இது வந்து ஒரு பதினஞ்சு அடி வலை. வலை ரொம்ப வெயிட்டாக இருக்குது, ரொம்ப நேரம் கையில் வச்சிருக்க முடியல. இதில் வலையை பற்றின டீட்டெயில் என்ன, அப்படி யாருக்கெல்லாம் செட் ஆகும் அப்படின்னு ஒவ்வொன்றா பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இந்த வலையை பற்றி பார்த்துருவோம். இது வந்து ஒரு பதினஞ்சு அடி வலை, ரொம்பவே பெரிய வலையாக இருக்கும். இதோட திக்னஸ் என்ன பார்த்தீங்கன்னா நாற்பது எம்எம் திக்னஸ்ஸு, அதாவது zero point four zero mm thickness. இதோட கண்ணு சைஸ் பார்த்தீங்கன்னா எழுபது எம்எம், மூணு விரல் கரெக்டாக போகும், அந்த அளவுக்கு இருக்கும். இது வந்து ஒரு கட்லா, ரோகு, ஜிலேபி எல்லா வகையான மீனை பிடிக்கிறதுக்கு வந்து ஒரு வேறு லெவலில் இருக்கும். இது ஃபுல்லாகவே பத்து கிராம் மீன் தான். இதோட வெயிட்டு கிட்டத்தட்ட ஏழு கிலோ இருக்கும். கையில் ரொம்ப நேரம் பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்கும். நார்மலாக ஃபிஷிங் பண்ணுற ஆட்களுக்கான வலை இல்லை இது. இது வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் வலை. இந்த வெயிட்டு ஏழு கிலோன்றதால வந்து எல்லோரும் தூக்கி வீச முடியுமா அப்படின்னா இது ரொம்ப ஒரு சிரமம் தான். இது ஒரு வலை வந்து இவ்வளோ வெயிட் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்களோட பாடி வெயிட்டும், நீங்கள் எந்த இடத்துல மீன் பிடிக்கிறீங்க, எந்த மாதிரியான மீன் பிடிக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் வந்து இதை ஒரு வலை வந்து எவ்வளோ வெயிட்டு போடணும் அப்படிங்கிறத பொறுத்து. பொதுவாக இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கற்றுக்கிட்ட வலை என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் கிலோ தான். அது அந்த முப்பத்தி ரெண்டு எம்எம் திக்னஸ்ஸு. அதில் தான் வந்து நான் வந்து நிறைய மீன் பிடிச்சிக்கிறேன். அந்த ரெண்டே முக்கால் கிலோ வலை வலையை வந்து ஷோல்டர்லாம் வலி எடுத்துக்கும் ஆரம்பத்தில் யூஸ் பண்ணும்போது. ஏன்னா நான் வந்து இது இதே கிரவுண்டில் தான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு நாள் ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாவது நான் வலை வீசி ட்ரை பண்ணேன் இதே கிரவுண்டில். அப்போல்லாம் வந்து இங்கே கிரிக்கெட்லாம் ஆட மாட்டாங்க இப்போ பசங்க. இது வந்து ஒரு காடு, இது வந்து கிரவுண்ட் கிடையாது, காடு. காட்டுக்கு நடுவில் அந்த இடம் வந்து க கிரவுண்ட் மாதிரி வந்து நே நேச்சுரலாக கிரவுண்டு மாதிரி உருவாகிருக்கிறதால எங்கள் பசங்க வந்து கிரிக்கெட் ஆடுவாங்க. யாரும் ரெடி பண்ண கிரவுண்ட் கிடையாது, இது ஒரு நேச்சுரலாக உருவான கிரவுண்டு. இதே இடத்துல நான் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ப்ராக்டிஸ் பண்ணுவேன், நைட்டில் தான் பண்ணுவேன். அதனால தான் என்னோடய வலைகள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நைட்டில் ஃபிஷிங் பண்ணால் கூட எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இது வந்து ரெடி பண்ணோம். எந்த எந்த சின்ன சின்ன ஃபால்ட்டு கூட வர வரக்கூடாது அப்படின்னா நான் நிறைய டைம் வந்து நைட்டில் தான் ஃபிஷிங் பண்ணுவேன். ஏன்னா அந்த கட்லா ரோகு மாதிரி மீன் வந்து நைட்டில் போனால் நல்லா மீன் மாட்டோம். அதே மாதிரி அதிகாலை நேரம் இந்த மாதிரி நேரங்களில் வந்து நிறைய மீன் மாட்டோம். ஸோ அந்த மாதிரி எதுக்கு அதுக்காகவே வந்து ரெடி பண்ணுற வலை இது. இது வந்து ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆல்ரவுண்ட் விசிறி வலை. ஆனால் ஸ்பெஷல் ஃபார் இது வந்து ப்ரொஃபஷ்னலாக மீன் பிடிக்கிறவங்களுக்கான வ வலை இது. நார்மலாக பொழுதுபோக்காக பிடிக்கிறவங்களுக்கு இவ்வளோ வெயிட்டு தேவையானு கேட்டிங்கன்னா என்னோடய பாடி வெயிட்டை பொறுத்து. ஸோ ஏன் நான் பாடி வெயிட்டை பொறுத்து அப்ப அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு சில இடத்துல நம்ம மீன் பிடிக்க போவோம். மீன் பிடிக்க போகிற இடங்களில் வந்து ஒரு ஒன்று ஒரு வேளை ரெண்டு வேளை போட்டாலே வந்து ஒரு கட்லா ரூபா ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ மாட்டிக்கும் அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு வெயிட்டான வலையை வந்து யூஸ் பண்ணணும். இல்லை நார்மலாகவே வந்து எங்கள் ஊரில் வந்து எப்பயாச்சும் ஒரு தான் கட்லா ரோக மாட்டோம் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தொடர்ந்தெல்லாம் இதை யூஸ் பண்ணுற யூஸ் பண்ணுறதுங்கிறது வந்து நடக்காத காரியம். நடக்காத காரியம் இல்லை. அவங்க நீங்கள் நல்லா ஆள் நல்லா வாட்ட சாட்டமாக ஆறு அடிக்கு இருப்பீங்க, இல்லை நான் வந்து ஒரு நூறு கிலோ வெயிட் இருப்பேன், அந்த மாதிரியான ஆள்லாம் வந்து தாராளமாக இந்த வலையை யூஸ் பண்ணலாம். ப்ரொஃபஷனல் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை.
ஆனால் இது வந்து எல்லா வகையான மீன் பிடிக்கிறதுக்கும் செட் ஆகும். ஜிலேபி மீன் பிடிக்கலாம், கட்லா ரோகு பிடிக்கலாம். ஆனால் சின்ன சின்ன மீன் பிடிக்க முடியாது. ஏன்னா இது வந்து கண் வந்து மூணு பேரில் போகிற சைஸுங்க, சின்ன சின்ன மீன் பிடிக்க முடியாது. விரால் பிடிக்கலாம். விரால் பிடிக்கிறது பொதுவாக வந்து இன்னும் கொஞ்சம் நைஸான வலையாக தான் நல்லாயிருக்கும். ஆனால் இதுலேயும் விரால் மாட்டோம். ஈயம் நல்லா சேராக போட்டிருப்போம். இது வந்து பதினஞ்சு அடி வலை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் அந்த வலை. சரியா? இந்த வலையை வீசி பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த வலையை பற்றி பார்த்துருவோம். இப்போ இந்த வலையை பற்றி பார்த்துருவோம். இது வந்து ஒரு நாற்பத்தி அஞ்சு எம்எம் திக்னஸ்ஸு வலை இது. அது zero point four five mm thickness. இதோட கண்ணு சைஸை வந்து எழுபது எம்எம் தான். ஒரே மாதிரி இதாக தான் இருக்கும். அதேமாதிரி மூணு விரல் போகிற மாதிரி தான் இருக்கும். இது இதுவும் இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபுல்லாகவே பத்து கிராம் தான். இதோட வெயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோ இருக்கும். இதுவும் ஹெவியாக தான் இருக்கும். இது வந்து ப்ரொஃபஷனலாக இதில் வந்து பதினஞ்சு அடி வலை கட்டினா கையில் பிடிக்க முடியாதுங்கிறதால வந்து இதை வந்து ஒரு பதிமூணு அடி வலையாகவே நிறுத்திட்டோம். அதுக்கு மேலே கட்டினா வலை வந்து க கையில் பிடிக்க முடியாது, போடுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ அதனால தான் இது வந்து பதிமூணு அடி வலையை கட்டி கட்டியிருக்கிறோம். வலை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அந்த இது இது ஏன் இந்த மாதிரி இவ்வளோ வெ வெயிட் போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே வந்து வேகமாக இறங்கணுங்கிறதுக்காக. ஏன்னா இது வந்து ஒரு வலை வந்து நீங்கள் நார்மலாக மீன் பிடிக்க போகிறீங்கன்னா ஒரு நாலு கிலோ வெயிட் இருந்தாலே போதுமானது. அது வந்து இடத்த பொறுத்தது. இப்போ சாதாரண ஏரி குளங்களில் மீன் பிடிக்க போகிறீங்கன்னா ஒரு நாலு கிலோ இல்லை மூணு கிலோ இருந்தாலே போதும், போதுமானது. நீங்கள் வந்து ஆள் கொஞ்சம் ஒல்லியாக இருப்பீங்கன்னா மூணு கிலோ இருந்தாலே போதும். நாலு கிலோ இருந்தால் ஓரளவு எல்லா வகையான மீனும் பிடிக்கலாம், எல்லா இடத்துக்கும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் கடலில் யூஸ் பண்ணுறீங்கன்னா கடலில் ஓடுற தண்ணியில் யூஸ் பண்ணால் ஒரு அஞ்சு கிலோ இருந்தால் போதும். இந்த வலை வந்து எந்தெந்த வகையான மீன் பிடிக்கிறதுலாம் செட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கட்லா ரோகு, இந்த இந்த மாதிரியான பெரிய பெரிய மீன் பிடிக்கிற வலை ஒரு தோராயமாக ஒரு அஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கிற மீன் பிடிக்க தாராளமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு கிலோ இருந்தாலும் பரவாயில்ல, தா தாராளமாக யூஸ் பண்ணலாம். கட்லா ரோகு பிடிக்க தான் இது வந்து செட் ஆகும். ஸோ ஜிலேபி மீன் பிடிக்கிறதுக்கு இவ்வளோ திக்னஸான வலை தேவையில்லை. இப்போ நிறைய பேர் வந்து இந்த வலை வந்து பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு அட்ராக்டிவாக இருக்கிறதால நிறைய பேர் எனக்கு இந்த வலை கொடுங்க, இந்த வலை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து நார்மலாக ஃபிஷிங் பண்ணுற வலை இல்லை. நான் வந்து நிறைய தடவை சொல்கிறேன், நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். இது வந்து நார்மலான ஃபிஷிங் பண்ணுற வலை இல்லை. இது வந்து கட்லா ரோகு மாதிரி மீன் பிடிக்கிற வலை, ஜிலேபி மீன் பிடிக்கிற வலை இல்லை. ஏன்னா இது ஒரு ஒரு வலை எந்த அளவுக்கு நைஸாக இருக்கோ அந்த அளவுக்கு நல்லா மீன் மாட்டோம். இது ஏன் இந்த திக்னஸில் போடுறோம் அப்படின்னா கட்லா ரோகம் பெரிய மீன் வந்து கிழிச்சிருங்கிறதால இந்த திக்னஸில் போடுறோம். இந்த கொஞ்சம் நைஸாக இருந்தால் வலை கிழிச்சிரும், அதனால் இந்த திக்னஸ் போடுறோம். ஒரு கட்லா ரோகுவே பிடிக்கிறனாலும் நைஸ் வலை போட்டுனா நல்லா மீன் நிற்கும், வலைக்குள்ளே நிற்கும். கொஞ்சம் இழுக்கும்போது நம்ம கே நம்ம கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணோன்னா ஒரு நாலு அஞ்சு கிலோ முப்பத்தி ரெண்டு எம்எம் திக்னஸ்லேயே பத்து கிலோ மீன் வரைக்கும் பிடிக்கலாம். அதோட உங்களுடைய திறமை தான் அது ஹேண்டில் பண்ணுற விதம் தான். கொஞ்சம் ரஃப் யூஸ் பண்ணுறவங்களுக்கு, ரஃப்பாக ஹேண்டில் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரியான திக்னஸான வலை தேவைப்படுங்கிறதுனால தான் இந்த திக்னஸான வலை. ஸோ திக்னஸான வலை இருந்தால் வந்து பெரிய பெரிய மீன் பிடிச்சிடலான்னு அர்த்தம் இல்லை. நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க, எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் வந்து மீன் பிடிக்கிறது. அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து, நீங்கள் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறீங்கிறத பொறுத்து. ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு வலையை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி போடுறதுங்கிறது ஈஸியான வேலை இல்லை. உங்கள் ஷோல்டர்லாம் வலி எடுத்துக்கும். புதுசாக பழகிக்க போகிறீங்கன்னா வெயிட்டு கம்மியான வலையாக வாங்கிக்கோங்க. ஸோ இவங்களுக்கே வந்து எடுத்த இவங்க வந்து அஞ்சு வலை வாங்கியிருக்காங்க. எடுத்த உடனே இவ்வளோ வெயிட்டில் நம்ம வலை கொடுக்கல. ஃபஸ்ட்டு ஒரு நாலு கிலோ வலை, அதுக்கப்புறம் அஞ்சு கிலோ வலை. இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அவங்க வந்து கொஞ்சம் அவங்க கொஞ்சம் ந நல்லா வாட்ட சாட்டமாக இருப்பாங்க ஆளுங்க. வந்து டேமில் பிடிக்கிறதுக்காக இந்த இந்த வலையை வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். அதனால தான் இவ்வளோ வெயிட் போட்டிருக்கிறோம்.
அதுவும் ஓடுற தண்ணியில் பிடிக்கணுங்கிறதால இது வந்து கொஞ்சம் ஹெவி வெயிட்டாக போட்டிருக்கோம். வேகமாக தண்ணிக்குள்ளே இறங்கணுங்கிறதாக. ஒரு வலை வந்து வேகமாக தண்ணிக்குள்ளே இறங்கணும் இருந்தால் வெய் வெயிட் எக்ஸ்ட்ரா போட்டால் மட்டும் போதாது, அதோட சில சின்ன சின்ன சேஞ்சஸும் இதில் இந்த வலையில் கொஞ்சம் பண்ணியிருப்போம். வலை வந்து தண்ணிக்குள்ளே வேகமாக இறங்குற மாதிரி. ஏன் அப்படின்னா வெறும் வெயிட்டு சேர்த்தா மட்டும், அதாவது இந்த இதுங்க வந்து இந்த நரம்பு மற்ற க கயிறுங்க எதுவுமே வந்து தண்ணிக்குள்ளே வேகமாக இறங்கக்கூடிய பொருட்கள் கிடையாது. இது வந்து தண்ணிக்குள்ளே ஒரு நிதானமாக தான் இறங்கும். ஸோ இவ்வளோ வெயிட்டே வந்து அந்த ஈயம் தான் இழுத்துக்கிட்டு போகணும், சரிங்களா? அதனால தான் இவ்வளோ வெயிட்டு போடணும். அது ஓடுற தண்ணியில் இப்படி அடிச்சுக்கிட்டே போகும். இப்போ நம்ம வ வலை ஒரு இடத்துல போடுறோன்னா அடிச்சுக்கிட்டே போய் வேறு இடத்துல போய் தான் தரையில் உட்காரும். உட்காந்து கூட அது த தரையில் தேய்ச்சிக்கிட்டே போகும் அது. ஸோ அதனால் அந்த மாதிரி ரொம்ப வேகமாக போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளோ வெயிட்டு வந்து போடுறது. வலை நல்லா கையில் பிடிக்கிறதுக்கு வாட்டமாக இருக்குது. இப்போ இது வந்து ஒரு பதிமூணு அடி வலைங்கிறதால இது வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டான தரையில் போடுறத விட நல்லா ஒரு பிரிட்ஜு மேலேருந்து போகிறது, ஒரு மேடான இடத்துலேருந்து பள்ளத்தில் போகிறது நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் வெயிட் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது, கொஞ்சம் தூக்கி பிடிச்சி தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ரொம்ப ஹெவின்னு இல்லை. இப்போ இந்த வலையை வந்து இப்போ நான் போடுறத பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அவர் வந்து அவரே கொஞ்சம் ஒல்லியாக தானே இருக்குது, அவரே போடும்போது நம்ம போட மாட்டோமா அப்படின்னு நினைப்பீங்க. இது வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து. நான் பலதரப்பட்ட வலையை நான் ஏழு கிலோக்கு மே மேலே உள்ள வலை கூட நான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இது. அதனால் எனக்கு இது வந்து ஒரு பிரச்சனை கிடையாது, சரிங்களா? நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே ஒரு வேலையை ஹேண்டில் பண்ணுவேன். ஒரு அஞ்சு ஆறு கிலோ வலையாக இருந்தாலும் ஒரு நாள் ஃபுல்லாக கூட நான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு அது வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு தெரியும், எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியும். இப்போ புதுசாக வாங்குறவங்களுக்கான வலை இது இல்லை. ஒரு நாலு கிலோவில் வலை இருந்தாலே போதும். இப்போ இந்த வலை வந்து எப்படி வீழுதுன்னு பார்த்துருவோம். இது வந்து கண்ணு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இல்லை மணி வந்து உள்ளே போய் மாட்டிக்கிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. எப்படி வீழுதுன்னு பார்த்துருவோம். வலை எப்படி போச்சு பாருங்கள். வலை எப்படி விழுந்துருக்கு பாருங்கள். வலை இங்கேயே விழுந்துருச்சு கிட்டே. ஏன்னா வெயிட் ரொம்ப ஜா ஜாஸ்தியாக இருக்குல்ல. நான் வந்து கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் நிறைய எடுத்துட்டேன் கீழே, அதனால் இருக்குது. ஏன்னா தூக்கி வீசணும் இல்லையா, அவ்வளோ வெயிட் எல்லாமே. வலை எப்படி இருக்கு பாருங்க. வலை நல்லா தாறுமாறாக இருக்கணும். முழாகலம் பிரி பிரித்து விடலைன்னா பிரித்து விட்டால் இன்னும் செம்மையாக இருக்கும். வலை பிரித்து விட்டால் இன்னும் நல்லா வலை பெரிய வலையாக இருக்கும். இந்த இந்த இதான் இந்த சொன்னேன் இல்லையா, மணி வந்து உள்ளே உள்ளே மா மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. பாருங்க, இது உள்ளே போய் மாட்டிக்கிச்சு பாருங்க. அதனால தான் இங்கே கொஞ்சம் இதுவாகவே இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணால் இந்த மாதிரி மாட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், செம்மையாக இருக்குது வலை. இப்போ அந்த வலையை ட்ரை பண்ணி பார்த்தோம் எப்படி இருக்குதுன்னு.
வலை கொஞ்சம் சேர்த்து பிடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு பதினஞ்சு அடி வலை. வலை கொஞ்சம் ஹெவி வெயிட்டாக தான் இருக்குது. கொஞ்சம் தூக்கி பிடி பிடிக்கிறதுக்கும் கொஞ்சம் சிரமம் தான். செம்மையாக இருக்குது. கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமம் தான். இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்குறவங்க இந்த மாதிரி வலை வாங்குறது கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. இவ்வளோ பெரிய வலை தேவைப்படாது. ஒரு பன்னெண்டு அடி வலை இருந்தாலே போதும். இது வந்து கொஞ்சம் பெரிய வலை தான். இது இவ்வளோ பெரிய வலை இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வலை வந்து டேமில் யூஸ் பண்ணுறதுக்கான வலை. இது வந்து இது அதாவது டேம்லாம் கொஞ்சம் மேட்லேருந்து தூக்கி கீழே யூஸ் பண்ணுவாங்க, பிரிட்ஜில் அது யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இடங்களை யூஸ் பண்ணுறதுக்கான வலை. அதனால தான் இவ்வளோ பெரிய வலை. ஸோ இது வந்து கொஞ்சம் சிரமம் தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. ஸோ பார்த்துருமா. வெயிட்டு ரொம்ப இதுன்னு சொல்ல முடியாது, ஒரு ஏழு கிலோக்குள்ளே தான் இருக்கும் வெயிட்டு. அதாவது நம்ம வந்து வலையை சும்மா நார்மலாக ஒரு வெயிட்டு தூக்குறதுக்கும் இந்த மாதிரி தூக்கி வீ வீசுறதுக்கும் ரொம்ப நேரம் ஹேண்டில் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வந்து ரொம்ப பெரிய வலை. இது இது வந்து ஒரு பதினஞ்சு அடி வலை. ஹெவியாக இருக்கும். பிரித்து விட்டோன்னா செம்மையாக இருக்கும் அந்த வலை. ஆனால் அது கொஞ்சம் வெயிட்டு கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. இவ்வளோ பெரிய வெயிட்டு கொஞ்சம் யூஸ் பண்ண கொஞ்சம் சிரமம் தான். வலை நல்லா ஃபுல்லாக வெயிட். ஆனால் ஆனால் ஹெவி வெயிட்டு. உங்கள் உங்களால் இந்த அளவுக்கு போட முடியும் பாருங்கள். அந்த அளவுக்கு உங்களால் இவ்வளோ வெயிட்டு தூக்கி போட முடியும்னா தாராளமாக இந்த வலையை நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டு வலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவி வெயிட்டாக தான் இருக்குது. உங்களால் யூஸ் பண்ண முடியுமான்னு பாருங்கள். இவ்வளோ வெயிட்டு தேவைப்படுறேன் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்பிளே நம்பர் போடுறேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம் மக்களே.